சினிமா அமர்ஸ்கர் ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு சார் நம்மளோட வணக்கம் சார் வணக்கம் நீண்ட நாள் ஒரு இடைவேளை அஜித் சார் அடுத்த படத்தோட அப்டேட் வரல அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க இப்போ ஒரு முக்கியமான அப்டேட் ஒன்று வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க அஜித் சார் இப்போ சென்னைக்கு வந்துட்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க இப்போ என்ன அப்டேட் சார் பேக் டு பேக் வரப்போகுது தமிழ் சினிமாலே பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மன்றம் இல்லாமல் ஒரு டாப் ஸ்டார் இருக்காருன்னா அஜித் தான் அதாவது வந்து அஜித் வந்து ஆரம்பத்தில் நிறைய போராட்டங்களுக்கு அப்புறம் தான் சினிமாவில் வந்து வெற்றி தீனா படம்லாம் கமிட் பண்ண நேரத்தில் அவர் வந்து ஒரு ஆக்சிடென்ட்டை மீட் பண்ணார் அந்த ஆக்சிடெண்ட் போது பார்த்திங்கன்னா அன்னைக்கு அவருக்கு கொடுத்துருந்த அட்வான்ஸ் எல்லாம் பல தயாரிப்பாளர்கள் வந்து திருப்பி வாங்கிட்டு போயிட்டாங்க ஸோ அதெல்லாம் வந்து அஜித்தோட மனசில் ஒரு பெரிய காயமாக இருந்துச்சு தீனா படம் வந்ததுக்கப்புறம் தான் அஜித் வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக மாறினார் அடுத்தடுத்து பேக் டு பேக் நிறைய வெற்றி படங்கள் கொடுத்தாரு இருந்தாலும் நடுவில் நடுவில் பார்த்தீங்கன்னா பெரிய படங்கள்லாம் இருந்துச்சு அவரோட கேரியரில் வந்து நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸை வந்து அஜித் பார்த்துருக்காரு இப்படி இருக்கிற சூழ்நிலையில் அஜித் வந்து ஒரு பெரிய ஸ்டாராக உருவான காலகட்டங்களில் அஜித்தோடைய ரசிகர்கள் மன்றத்தை வந்து அஜித் வந்து துணிஞ்சு கலைச்சிட்டார் அதாவது வந்து இதுவரைக்கும் தமிழ் சினிமாவில் ரசிகர் மன்றத்தை வந்து நற்பணி மன்றமாக மாற்றியிருக்காங்க இதெல்லாம் நடந்திருக்கு ஆனால் ரசிகர்கள் மன்றமே வேண்டாம் அப்படின்னு கலைச்சது அப்படின்னா ஒரு டாப் ஸ்டார் ஒருத்தர் கலைச்சிட்டார் அப்படின்னா அது அஜித் மட்டும்தான் வேறு யாருமே கிடையாது யாருக்குமே இல்லாத அந்த துணிச்சல் அஜித்துக்கு வந்துச்சு அஜித் கலைச்சிட்டார் அதுக்கு காரணம் என்னென்னா ரசிகர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க குடும்பத்தை கவனிக்காமல் படிக்காமல் அஜித்து அஜித்துன்னு சொல்லிட்டு அஜித்தோட படங்கள் ரிலீஸ் ஆகும்போது பாலாபிஷேகம் பண்ணுறது லாட்ரி ஷீட்டை கிழிச்சு போடுறது பேனர் கட்டுறது வினையில் வைக்கிறது இந்த மாதிரியாக நிறைய அஜித்துக்காண்டியே வேலை செய்கிறதுனால அவங்க வாழ்க்கையை வந்து சரியாக பார்க்காம அவங்க வந்து ஒரு ர ஒரு நடிகனுக்காண்டி வேலை பார்க்குறது வந்து அஜித் பிடிக்கல அஜித்தோடைய பாலிசி என்ன அப்படின்னா நான் வந்து ஒரு நடிகன் நான் வந்து நடிக்கிறதுக்கு பணம் வாங்குகிறேன் திரையில் நடிக்கிறேன் அது என்னுடைய வேலையாக தொழிலாக நான் செய்கிறேன் நீங்கள் வந்து ரசிகர்கள் என்னோடய படம் ரிலீஸ் ஆகும்போது படத்தை தேட்டரில் பாருங்கள் கொண்டாடுங்க விசில் அடிங்க என்ஜாய் பண்ணுங்கள் எல்லாமே பண்ணுங்கள் ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள் என்னுடைய வேலையை என்னை பார்க்க விடுங்க அப்படிங்கிறது தான் அஜித்தோட பாலிசி அதனால் ரசிகர்களை தொந்தரவு பண்ணக்கூடாது நம்ம நம்மளுடைய எப்படி சொல்கிறது புகழுக்காண்டி நம்மளுடைய பேருக்காண்டி நம்மளுடைய பழத்துக்காண்டி நம்மளுடைய வளர்ச்சிக்காண்டி ரசிகர்களை தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் வந்து அஜித் வந்து ரசிகர் மன்றத்தை கழச்சிட்டாரு இந்த கலைச்ச காலகட்டத்திலே பார்த்தீங்கன்னா நிறைய விமர்சனங்கள்லாம் வந்துடுச்சு அதாவது ஒரு ஒரு டாப் ஸ்டார் வந்து ரசிகர் மன்றத்தை கலைக்கலாமா கலைச்சா வந்து அவர் அவருக்கு வந்து ரசிகர்கள் தொடர்ந்து இருப்பாங்களா ரசிகர் மன்றத்தை கலைச்சிட்டாங்கன்னோன்ன கோவத்தில் வந்து ரசிகர்கள் வந்து கலைஞ்சு போயிடுவாங்க இனிமே அவரோட படங்கள் ஓடாது இனிமே அவரோட படங்கள் வெற்றி அடையாது இனிமே வந்து அவர் ரசிகர்கள் வந்து வர மாட்டாங்க கோவத்தில் இருப்பாங்க இப்படி நிறைய விமர்சனங்கள் வந்து அஜித் மேலே இருந்துச்சு அன்னைக்கு நிறைய ஊடகங்களில் கூட இது விவாதமாகவே எடுத்து பண்ணாங்க அதாவது வந்து அஜித் ரெண்டு விதமாக பண்ணாங்க ஒன்னு வந்து இப்படி நான் சொன்ன மாதிரி கலைச்சிட்டா அது எந்த என்ன ஆபத்தை உண்டாக்கும் அப்படிங்கிற மாதிரியும் கலைச்சது நல்ல விஷயமா அப்படிங்கிற மாதிரியும் விவாதங்கள்லாம் பண்ணாங்க ஆனால் அஜித் வந்து யாரை பற்றியும் கவலைப்படல அவர் எடுத்த ஸ்டாண்டில் அவர் மாற்றமே பண்ணாமல் இருந்தார் இன்னைக்கு வரைக்கும் மாற்றமே இல்லாமல் இருக்காரு இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ரசிகர் மன்றத்தை கலைச்சதுக்கு அப்புறம் தான் அஜித்துக்கு வந்து ஒரு பெரிய ரசிகர் கூட்டம் ஆகாது அதாவது அஜித்தை வந்து கொண்டாடுறாங்க வெறித்தனமாக கொண்டாடுறாங்க அஜித்துக்கு ரசிகர் மன்றமே கிடையாது ரசிகர் மன்றத்தை அஜித் வந்து என்கரேஜே பண்ணல ரசிகர்களை வந்து தட்டி கொடுக்கல ரசிகர்களை வந்து ஆதரிக்கல ஆனாலும் பார்த்தீங்கன்னா அஜித்துக்கு வந்து பெரிய ரசிகர் கூட்டம் சேருது எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா தலைவா தலைவான்னு வந்து கொண்டாடுறாங்க கடவுளே அஜித்துன்னு கொண்டாடுறாங்க இந்த மாதிரி வந்து வெறித்தனமாக ஒரு நடிகனை ரசிகர் மன்றமே இல்லாமல் வந்து கொண்டாடுவாங்களா அப்படின்னா கொண்டாடுறான் அஜித் ரசிகர் வந்து ரொம்ப ஸ்பெஷல் அஜித் ரசிகர் வந்து அஜித்தை வந்து இப்போ இல்லை அஜித் வந்த முதல்ல இருந்தே பார்த்தீங்கன்னா கொண்டாடிட்டு இருக்காங்க இந்த நேரத்தில் கூட அதாவது தலையின்னு கூப்பிடாதீங்க என்னை கடவுளே அஜித்னு கூப்பிடறது பண்ணாதீங்க அப்படின்லாம் கூட சமீபத்தில் வந்து அஜித்தே வந்து அறிக்கை விட்டுருந்தார் இது எப்படின்னா அஜித்தோடைய முதிர்ச்சியை காட்டுது இப்போ அஜித்துக்கு இதுக்கு முன்னாடி வந்த படம் பார்த்திங்கன்னா குட் பேட் அக்லி குட் பேட் அக்லி வந்து மிகப்பெரிய வெற்றி படமாக இருந்துச்சு கலெக்ஷன் வந்து அதிரிபுதிரியான கலெக்ஷனை பண்ணுச்சு எப்படி சொல்கிறது அந்த அந்த அஜித் உடைய ரசிகர்கள் அந்த படத்தை பார்த்து கொண்டாடின காரணம் என்னென்னா ஆதிக்க ரவிச்சந்திரன் அஜித் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண முதல் படம் அந்த படத்தில் வந்து ஆதிக்க ரவிச்சந்திரன் வந்து அஜித்தை வந்து ரசிகர்களுக்கு எப்படி பிடிக்குமோ அஜித்தோட படமாக அஜித் ரசிகர்களுக்கு பிடிச்ச படமாக அஜித்தை மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து அஜித்துக்கு மட்டுமே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஒரு எப்படி சொல்றது மாசான அஜித் எப்படி இருப்பாரோ அப்படி வந்து படத்தை எடுத்திருந்தாரு அஜித்தை காமிச்சிட்டாங்க பழைய அஜித்தை காமிச்சது மட்டும் இல்லை அஜித்தருடைய ரசிகர்களுக்கு பிடிச்ச மாதிரி அஜித் ரசிகர்கள் கொண்டாட மாதிரி கொண்டாட கொ கொண்டாடி என்ஜாய் பண்ணுற மாதிரி அந்த படத்தில் முழுக்க முழுக்க வந்து அஜித்தை வந்து அஜித்தை மட்டுமே காமிச்சாங்க ஃப்ரேம் டு ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா அஜித் தான் இருப்பார் அஜித் பேசுகிற மாஸ் டைலாகு அஜித் பேசுகிற பஞ்ச் டைலாகு அஜித்துடைய வாக்கு லுக்கு ஸ்டைலு அஜித்துடைய ஆக்ஷனு எல்லாமே பாட்டு டான்ஸ் எல்லாத்தையுமே அந்த படத்தில் காமிச்சிருந்தாங்க ஆடியன்ஸ் வந்து படத்தை பாட்டு என்ஜாய் பண்ணாங்க ஆனால் இந்த குட் பேட் அகிலியை பொறுத்த வரைக்கும் ஒரு விமர்சனம் கொஞ்சம் வந்துச்சு என்ன விமர்சனம் வந்துச்சுன்னா இது வந்து அஜித் ரசிகர்களுக்கு மட்டுமே பிடிச்ச படமாக இருக்கும் இது வந்து பொதுமக்களுக்கு பெருசாக கனெக்ட் ஆகாது அப்படின்ற விமர்சனம்லாம் வந்துச்சு ஆனால் வந்து பொதுமக்களும் கனெக்ட் ஆகி பார்த்தாங்க பொதுமக்கள் எப்படி கனெக்ட் ஆகி பார்த்தாங்கன்னா என்னடா அந்த படத்தை இவ்வளோ கொண்டாடுறாங்க ஏன் இவ்வளோ சூப்பர் ஹிட்டாக ஓடுது அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே உள்ள படத்தை பார்த்தாங்க படம் வெற்றி படம் பெரிய கலெக்ஷன் பண்ணிச்சு அஜித்தோட கேரியரில் மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் படமாக வந்து குட் பாய் இருந்துச்சு ஸோ இப்படி இருக்கும்போது அஜித் வந்து இந்த படத்தை முடிச்சுட்டு கார் ரேஸ்க்கு போயிட்டார் துபாய்க்கு வந்து கார் ரேஸுக்கு போயிட்டார் கார் ரேஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஆதிக் ரவிச்சந்திர சொல்லிட்டு போயிட்டார் நீங்கள் எனக்கு பிடிச்ச மாதிரி இன்னொரு கதை பண்ணுங்கள் அதாவது வந்து இந்த படம் வந்து எனக்கு ரசிகர்களுக்கு இதுக்காண்டி எடுத்த படமாக இருக்குது இது இல்லாமல் எல்லாரும் பார்க்கக்கூடிய ஜனரஞ்சகமான மாசான ஒரு படம் வந்து நம்ம ரெடி பண்ணோம் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணணும் நீங்கள் அதுக்கான கதையை ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அஜித் கிளம்பி போயிட்டார் துபாய் துபாயில் போய் வந்து கார் ரேஸில் கலந்துக்கிறாரு கார் ரேஸில் கலந்துக்கிறாரு அப்படின்னா அந்த கார் ரேஸை கண்டக்ட் பண்ணுவாங்கள்ல அந்த ஆர்கனைஸ் பண்ணுவாங்கள்ல அவங்க வந்து அஜித்தை பார்க்க வந்த கூட்டம் இங்கே தமிழ்நாட்டில் தான் அஜித்துக்கு ரசிகர்கள் தமிழ்நாட்டை தானே அஜித்துக்கு ரசிகர்களே இல்லை அப்படிங்கிற ஒரு கமெண்ட்லாம் இருந்துச்சு ஆனால் உலகளவில் அஜித்துக்கு ரசிகர்கள் இருக்காங்க அஜித் எங்க போனாலும் வந்து தமிழ் மக்கள் அஜித்தோட ரசிகர்கள் வந்து அஜித்தை கொண்டாடுவாங்க அப்படிங்கிறதுக்கு வந்து சரியான உதாரணம் எது அப்படின்னா நம்ம துபாய் கார் ரேஸ் தான் துபாய் கார் ரேஸ்ல வந்து நம்ம தமிழ் மக்கள் வந்து துபாயில் இருக்கிற தமிழ் மக்கள்லாம் குமிஞ்சிட்டாங்க அதுவும் இல்லாம அஜித்தை நம்ம கார் ஓட்டும் போது பார்க்கணும் அஜித் கார் எப்படி ஓட்டுறாருன்னு பார்க்கணுங்கிறதுக்காண்டி நம்ம இந்தியாவில இருந்தே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில இருந்தே பார்த்தீங்கன்னா துபாய்க்கு டிக்கெட் போட்டு பல ரசிகர்கள் போய் அங்கே ரூம் போட்டு இந்த கார் ரேஸை பார்த்தாங்க அப்போ அந்த ஸ்டேடியத்தில் பார்த்தீங்கன்னா தல தல தலைன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க ஒரு பக்கம் கடவுளே அஜித்தே கடவுளே அஜித்தேன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க இந்த மாதிரி வந்து அல்டிமேட் ஸ்டார் அல்டிமேட் ஸ்டார்னு கத்த ஆரம்பிச்சாங்க இதெல்லாம் வந்து இந்த ஆர்கனைஸ் பண்ணவர் அவர் வந்து நம்ம இந்தியாவை சேர்ந்தவர் கிடையாது அவர் பார்த்துட்டு என்னடா அது வழக்கமாக ஒரு கிரிக்கெட் அவர் பார்த்துட்டு வழக்கமாக ஒரு கார் ரேஸ் நடத்துகிற இடத்துல இப்படியெல்லாம் வந்து ஒரு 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 கார் ரேஸ் ஓட்டுறவருக்கு பெரிய ஆடியன்ஸ் இருக்க மாட்டாங்க இந்த மாதிரி எல்லாம் வந்து ஆடியன்ஸ் வந்து கத்தி என்ஜாய் பண்ணி கூச்சலிட மாட்டாங்க யார் ராய் யார்காண்டி இப்படி கத்துலாங்க அப்படின்னா அஜித் அப்படின்னு தெரிஞ்சிட்டார் அஜித்துங்கிறவர் யார் அப்படின்னு அவர் விசாரிச்சா தமிழ்நாட்டில் ஒரு பெரிய மாசான ஒரு ஹீரோ அதாவது வந்து அவருடைய படங்கள் எல்லாமே அதிர் புதிரி வெற்றி அடையும் ரசிகர்கள்ட்ட பெரிய செல்வாக்க பெற்ற ஹீரோன்னு தெரிய வருது பார்த்து அதாவது அவரே ஷாக்காகிறார் இப்படி கூட வந்து ஒரு நடிகரை கொண்டாடுவாங்களா இந்த அளவுக்கு கூட ஒரு நடிகர் மேலே வெறித்தனமாக இருப்பாங்களா அப்படின்னு வந்து அந்த ஆர்கனைஸ் பண்ணுறவரே வந்து பார்த்து ஷாக் ஆகிட்டார் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ஆர்கனைஸ் பண்ணுறவரே ஒரு பேட்டி கொடுத்துருக்கார் யூடியூப்பில் இருக்குது அதாவது இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு ஒருத்தரை வந்து ஒரு நடிகரை கொண்டாடுறாங்க அப்படின்னா அவ்வளோ செல்வாக்கு உள்ள நடிகராக அஜித் இருக்கார்னும் போது அப்புறம் தான் நானே வந்து அஜித்தை பார்த்து மிரண்டு போனேன் அப்படிங்கிற சொல்லியிருக்காரு தொடர்ந்து வந்து கார் ரைஸ் ஓட்டிகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்பப்போ வந்து சென்னைக்கு வந்து இந்த கதை எப்படி இருக்குது என்ன பகுதி இதெல்லாம் அஜித் கேட்டுக்கிட்டே இருந்தார் ஒரு பக்கம் இதனோட தயாரிப்பாளர் யாரா இருக்கும் அப்படிங்கிற நிறைய வந்து கேள்விகள் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரோமியோ பிச்சர் ராகுல் ரோமியோ பிக்சஸ் ராகுல் யார் அப்படின்னா அவர் அதாவது இது வரைக்கும் படங்கள் வந்து விநியோகம் பண்ணியிருக்காரு வாங்கி பெரிய பெரிய படங்கள் பண்ணியிருக்காரு இன்னும் சொல்லப்போனால் அஜித்தோட குட் பை டக்லி படத்தினுடைய விநியோகஸ்தர் கூட பார்த்தீங்கன்னா ரோமியோ பிக்சஸ் ராகுல் தான் அவர் வந்து அஜித்தை வச்சு படம் தயாரிக்கணும்னு ஆசைப்பட்றாரு அஜித்தை வந்து எனக்கு அந்த வாய்ப்பை கொடுங்க தயாரிக்கிற வாய்ப்பை கொடுங்கன்னு கேட்குறாரு அப்போ அஜித்திட்ட நிறைய பேர் சொல்கிறாங்க என்ன சொல்றாங்கன்னா சார் அவர் வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் அவர் வந்து ஒரு தயாரிப்பாளர் கிடையாது அவருக்கு தயாரிப்பு அனுபவம் கிடையாது ஆனால் அவ அனுபவம் கிடையாது இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளோட படத்தை எடுக்கிறதுக்கு முந்நூற்றி ஐம்பது நாலு கோடி ரூபாய் பட்ஜெட் தேவைப்படும் அந்தளவுக்கு ஒரே நேரத்தில் வந்து பணம் பெற்ற முடியுமா ஃபைனான்ஸ் வாங்க முடியுமா இதெல்லாம் நிறைய கேள்விகள் இருக்கு சார் ஒரு புது தயாரிப்பாளருக்கு நம்ம ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் நம்பி படத்தை கொடுக்க வேணாம் நிறைய விமர்சனங்கள்லாம் இருந்துச்சு ஆனாலும் பார்த்தீங்கன்னா அஜித் வந்து ரோமியோ பிக்சர்ஸ் ஆகல் மேலே பெரிய நம்பிக்கை வச்சுருந்தார் காரணம் என்ன அப்படின்னா அதாவது குட் குட்பேட்லி வந்து பெருசாக ஓடாது அப்படி இப்படின்னு நிறைய விமர்சனலாம் இருந்துச்சு காரணம் என்னென்னா அதுக்கு முன்னாடி வந்த விடாமுயற்சி வந்து ஒரு பெரிய தோல்வி படமாக இருந்ததுனால இந்த படத்தை வந்து விநியோகஸ்தர் வாங்குறதுக்கு நிறைய தயக்கம் காமிச்சாங்க குட் அகிலியை பொறுத்த வரைக்கும் ஸோ அப்போது வந்து இந்த படம் ஓடும் நீங்கள் சொல்கிற விலைக்கு நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு வந்து ஒரு நம்பிக்கையை கொடுத்து அந்த நம்பிக்கையோடு வாங்கி ரிலீஸ் பண்ணவர் தான் ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் அப்படி இருக்கும்போது ரோமியோ பிக்சர்ஸ் ராகுலுக்கு இந்த படத்தை வந்து பண்ணலாங்கிற முடிவுக்கு வந்து அஜித் வந்துட்டாரு இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதாவது மார்க்கண்டனி டூ டூ படம் பண்ணுறதுக்கு தான் வந்து ஆதிக்கராவிச்சந்தன் ரெடி ஆயிட்டு இருந்தார் குட் பாடி கார்களுக்கு அப்புறம் அஜித் கூப்பிட்டு இல்லைங்க நம்ம இந்த படத்தை முடிச்சுட்டு நீங்கள் அடுத்த படத்துக்கு போங்க அப்படின்னோன்னே விஷாலை கூப்பிட்டு மார்க் ஆண்டனி வந்து நான் அப்புறம் பண்ணுறேன் டூ அப்புறம் பண்ணுறேன் நான் அஜித் சார் கூப்பிட்டுக்காரனோன்னா விஷாலுமே என்ன சொல்லிட்டாரு ஓகே சார் நீங்கள் அங்கே படம் பண்ணுங்கள் அப்படின்னோன்னே இந்த மார்க் ஆண்டோனி டூவை விட்டுட்டு அஜித் படத்துக்கு வந்தாங்க இப்போ அஜித் படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா வழக்கமாக அஜித் சிக்ஸ்டி த்ரீ சிக்ஸ்டி ஃபோர் ஏகே சிக்ஸ்டி ஃபோர் அப்படி தான் அனௌன்ஸ்மெண்ட் வரும் பேர் என்ன வைக்க போகிறாங்கிறது கடைசி வரைக்கும் தெரியாது படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு மாதம் ரெண்டு மாதம் இல்லை பதினைஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் அஜித் படத்துக்கு இந்த பேரை அப்படிங்கிறதே வந்து சொல்லுவாங்க அந்த மாதிரி வந்து இந்த படத்துக்கு வந்து சஸ்பென்ஸ் வைக்காமல் பூஜை போடும்போதே இந்த படம் தொடங்கும் போதே இந்த படம் பேரோட தொடங்கலாம் கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணலாம் இந்த படம் வந்து அஜித்தோட ஏகே அதாவது ஃபோர் சிக்ஸ்டி த்ரீலாம் இல்லாமல் பேரோட தொடங்கலாம்னு அஜித் சொல்லிட்டாரு அதனால இந்த கதை வந்து ஒரு அதிர்புதிரியான கதை கதை அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காமன் ஆடியன்ஸும் ரசித்து பார்க்கக்கூடிய ஒரு கதை ஸோ இந்த கதைக்கு என்ன பேர் நல்லாயிருக்கும் அஜித்தோடைய மார்க்கெட்டிங் வந்து பெருசாக உயர்த்தல் அளவுக்கு பேர் எது நல்லா இருக்கும் அப்படிங்கிற விவாதத்தில் வந்து இருந்துட்டு இருக்காங்க நிறைய ஒரு நாலஞ்சு பேர் வந்து அஜித்துக்கு வந்து ஆதிக்கு வந்து எழுதி கொடுத்துருக்கிறாரு அதில் அஜித் எதை டிக் பண்ணுவார் அப்படின்னு தெரில அந்த அவர் டிக் பண்ணுற பேர் வந்து உடனே அது அனௌன்ஸ் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான தமிழ்நாட்டு மக்களோட ஒரு தாரக மந்திரமாக அந்த பேர் மாறிடும் ஏன்னா அளவுக்கு வந்து அஜித் ரசிகர்கள் வந்து அஜித்தை கொண்டாடுறாங்க ஆதிக்கு ரவிச்சந்திரன் வந்து இந்த படத்தை குட்பாடகி மாதிரி வந்து அஜித்துக்கான படம் அஜித் ரசிகர்களுக்கான படம்னு எடுக்காமல் இந்த படம் வந்து கமர்ஷியலான படம் அதே நேரத்தில் மாசான அஜித்தை காட்டக்கூடிய பொதுமக்கள் எல்லாருமே அதாவது வந்து காமன் ஆடியன்ஸ் கனெக்ட் ஆகி பார்க்கக்கூடிய ஒரு படமாக வந்து இது தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த கதையை ஸோ இப்போ ம கிரிக்கெட் ரேஸ் மட்டும் இல்லாமல் அஜித் வந்து துப்பாக்கி சுடுதலேருந்து அவருடைய என்னென்ன பேஷன் ஒன்று இருக்கு பார்த்திங்களா அந்த பேஷனையும் அஜித் வந்து இப்போ பார்த்துட்டு இருக்காரு அஜித்தை பொறுத்த வரைக்கும் மூணு விதமாக அவர் வந்து அவருடைய லைஃப் ஸ்டைலில் பிரிச்சிட்டார் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அது என்ன அப்படின்னா ஃபேமிலி அப்புறம் பேஷன் அப்புறம் வந்து அவருடைய ப்ரொஃபஷன் இப்படி மூணையும் வந்து தனித்தனியாக பிடிச்சிட்டாரு ஸோ மூணு பேருக்குமே ஈக்குவல் ஸ்பேஸ் கொடுக்குறாரு இப்போ ஃபேமிலிக்கே ஷாலினி ரெண்டு குழந்தைங்க கூட்டிட்டு வெளிநாடு போகிறது சுற்றுப்பயணம் போகிறது அவங்களோட சந்தா சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுறது அவங்களோட சேர்ந்து சொந்தக்காரவங்க வீட்டுக்கு போகிறது ஜாலியாக இருக்கிறது இதெல்லாம் ஒரு பக்கம் பண்ணுறாரு இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா அந்த பேஷன் காண்டி கார் ரேஸு அது தீவிரமாக அதில் வந்து ஈடுபட்டு தீவிரமாக பண்றாரு அதாவது ஒரு நடிகன் ஏதோ வந்து ஒரு ஆசை ஒரு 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 ரேஸ் ஓட்டினார் அப்படிங்குற அதில் ஜெயிக்கணும் அதில் வந்து கப்பு வாங்கணும் பெரிய இலக்கை அடையணுங்கிறதுக்காண்டி தீவிரமாக பயிற்சி எடுத்து உடம்பெல்லாம் குறைச்சி கடுமையாக உழைச்சி அந்த அந்த ரேஸ் காண்டி வேலை பார்த்துட்டுருக்காரு ஒரு பக்கம் ஓட்டிட்டுருக்காரு இன்னொரு பார்த்திங்கன்னா பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனே அவர் உடலை ப்ரொஃபஷன் வந்து எவ்வளோ முக்கியங்கிறது அவர் தெரிஞ்சுக்கிட்டு அது ம மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க நம்ம ரசிகர்கள் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த படங்களும் வந்து அஜித் பண்ணிட்டு தான் இருக்கார் இப்போ அடுத்த படம் வந்து பேரோடு வரப்போகுது இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலீலா வந்து கதை தான் நான் இங்கே போடலாம் அப்படின்னு ஒரு ஒரு பேச்சு இருக்குது அதுக்காண்டி கேட்டுக்கிட்டு இருக்காங்க இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான கதாபாத்திரம் வந்து எஸ் ஜே சூர்யா போடலாம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க எஸ் ஜே சூர்யா வந்து அஜித்தை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி வாலிபடத்தை இயக்குனர் ஒரு இயக்குனர் ஸோ எஸ் ஜே சூர்யா மேலே வந்து அஜித்துக்கு வந்து பெரிய மரியாதை இருக்குது அது வந்து இந்த படத்தில் எஸ் ஜே சூர்யா நடித்தா நல்லாயிருக்குங்கிறத அஜித்துமே சொல்லியிருக்காரு ஸோ இப்போ இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு என்னென்னா கதாநாயகியை பொறுத்த வரைக்கும் இமீடியட்டாக வந்து ரெண்டு மாதம் மூணு மாதம் டேட்ஸ் கொடுக்குறாரு அஜித் நவம்பர்லேருந்து தொடங்குறாங்க ஸோ தொடர்ந்து வந்து தொண்ணூறு நாள் வந்து தேதி கொடுக்கக்கூடிய ஒரு கதாநாயகி யார் இருக்காங்களோ அவங்கள நீங்கள் புக் பண்ணுங்கள் அப்படின்னு வந்து அஜித் சொல்லிட்டாரு முதல் சாய்ஸ் வந்து ஸ்ரீலீலாவா இருக்குது இல்லைன்னா அடுத்தடுத்து வேறு வேறு நடிகைகளை வந்து அவங்க தொடர்பு கொள்வாங்க ஸோ இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அஜித்தோடைய மனசில் நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு காரணம் என்னென்னா அஜித் வந்து அந்த துபாய் க கார் ரேஸில் பார்த்தார் இல்லையா ரசிகர்கள் கூட்டம் எந்தளவுக்கு ரசிகர்கள் நம்ம கொண்டாடுறாங்க எந்த அளவுக்கு நம்மளை வந்து லைக் பண்ணுறாங்க இதெல்லாம் வந்து அஜித் நேரே பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டதுனால சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சில ஊடகங்கள் கிட்ட பேட்டி அதாவது வந்து பேட்டிங்கிற மாதிரி இல்லாமல் ஏர்போர்ட்டில் இறங்கி கேள்வி கேட்டால் கூடி சீக்கிரம் நான் ரசிகரில் சந்திப்பேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்கிறாரு இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா ரசிகர்கள் நேராக போனால் அவங்கள கூப்பிட்டு ஃபோட்டோ மட்டும் எடுத்துப்பார் முதல்ல ஓகே ஓகேன்னு தோளில் கைப்பட்டு ஃபோட்டோ எடுத்துவார் இப்போ எப்படின்னா ஃபோட்டோ வந்து எடுக்கிறது இல்லாமல் அவங்க நீங்கள் எங்கேருந்து வரீங்க யார் நீங்கள் எ எந்த எந்த ஊர் சேர்ந்தவங்க எ என்னை பார்க்கறதுக்காண்டி வந்தீங்களா எவ்வளோ தூரத்துலேருந்து வந்தீங்கலாம் கேட்குறாரு இப்போ பக்கத்தில் இருந்து வந்தோம் செங்கல்பட்டுலேருந்து வந்தோம் இப்போ தாம்பரத்துலேருந்து வந்தோம் அப்படின்னா அவர் சரின்னு விட்டுட்டு போயிடுவார் வருவார் இப்போ ரொம்ப தூரத்துலேருந்து மதுரையிலேருந்து வந்தோம் திருநெல்வேலியில் வந்தோம் கோயம்புத்தூர்லேருந்து வந்தோம் அப்படிலாம் சொன்னால் எனக்காண்டி அப்படி வராதிங்க எனக்காண்டி அப்படி வரக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அட்வைஸ் பண்ணார் அந்த ரசிகர் மன்றம் ஏன் வேணாம் நினச்சாரு நமக்கு நமக்காண்டி அவங்க வேலை பார்க்கக்கூடாது நமக்காண்டி அவங்களுடைய வாழ்க்கை குடும்பம் படிப்பு எல்லாத்தையும் கெடுத்துக்கூடாதுனால தான் வந்து ரசிகர் மன்றத்தை வேணான்னாரு இப்போ வந்து என்ன நினைக்கிறாருன்னா அதே தான் அதாவது வந்து நமக்காண்டி வரக்கூடாது நமக்கு ஆமா ரிஸ்க் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து தெளிவா சொல்றாரு இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் ஒரு பிரின்சிபலோட இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு அதாவது வந்து அஜித்தை பார்த்துட்டு பல்ட்டி அடிக்கிறது குத்தாட்டம் போடுறது பயங்கரமா வந்து கத்துறது ஆரவாரம் பண்றது இதெல்லாம் வந்து பண்ணுவாங்க நினைக்கிறாரு சமீபத்துல ஒரு ரசிகர் வந்து அஜித் போகும்போது பயங்கரமா விசில் சரக்கு சரக்கு நடிக்கிறாரு விசில் அடிச்சோன்னா அஜித் திருப்பி பார்த்து நோ நோ அப்படிங்கிற மாதிரி கையை காட்டார் நோ நோன்னு சொன்னோடனே அந்த ரசிகர் வந்து உடனே பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணிடுறாரு காரணம் இதெல்லாம் எப்படின்னா இதெல்லாம் அஜித் ரசிகர்கள் வந்து பண்பு பல விஷயங்களை வந்து அஜித் ரசிகர்கள் கற்றுக் கொடுக்குறாரு என்னை பார்த்து ஏன் நீங்கள் விசில் அடிக்கிறீங்க அது என்ன பா என்னுடைய படத்தை பாருங்கள் அங்கே அடிங்க கிளாப் பண்ணுங்கள் என்ஜாய் பண்ணுங்கள் கொண்டாடுங்க என்னுடைய என்னை நேரம் பார்த்தா நீங்கள் அடிக்கிறீங்களே தப்பு தானே அதாவது ஒரு பொது இடம் ஒரு பப்ளிக் இருக்கிற இடத்துல வந்து நான் நடந்து வரேனும் போது நீங்கள் என்னை பார்த்து விசில் அடிக்கிறீங்க கத்துறீங்க ஆர்வ பண்ணுறீங்கன்னா அது மற்றவங்களுக்கு இடைஞ்சலாக இருக்கும் மற்றவங்களுக்கு வந்து சங்கடத்தை உருவாக்கும் அதனால நீங்கள் அதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத வந்து தொடர்ந்து வந்து அஜித் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு அஜித்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருடைய எண்ணங்கள் ஆரம்பத்தில் எப்படி இருந்துச்சோ அதுதான் இன்னைக்கு வரைக்கும் இருந்துகிட்டு அவருடைய பெரிய வெற்றிக்கும் அதுவாக தான் காரணமாக இருந்துட்டுருக்கு அது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னா இப்போ ஆதிக்க ரவிச்சந்திரன் படம் முடித்தோன்னே இம்மீடியட்டாக இன்னொரு படம் பண்ணார் அடுத்தே ஒரு உடனே ஒரு படம் வந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அது என்ன பண்ணலாம் யாரை வச்சு டைரெக்ட் பண்ண சொல்லலாம் யாருக்கு எந்த தயாரிப்பு பண்ணிடுறதுக்கு தேதி கொடுக்கலாம் அப்படிங்கிறதும் அது என்ன மாதிரியான கதையாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதையும் அஜித் வந்து முடிவு பண்ணிகிட்டு இருக்காரு கூடிய சீக்கிரம் வந்து இந்த இந்த படம் நடந்துட்டு இருக்கும்போதே அடுத்த படம் பண்ணுற அதுக்கு என்னங்கிறத வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருவாரு ஸோ வந்து பேக் டு பேக் வந்து அஜித் வந்து தொடர்ந்து இனிமேல் படம் பண்ண போகிறாரு அதுக்கு முதல் படியாக இந்த படத்தை ஆரம்பிச்சுட்டு அடுத்த படம் அனௌன்ஸ்மெண்ட்டை உடனே கொடுக்க போகிறார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆதிக ரவிச்சந்திரனுடைய பேரே அப்படின்னு சொன்னால் ஜீவிதான் முதல் படங்கள்லேருந்து டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க இந்த படத்தில் ஒரு சின்ன மாற்றம் வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்களே அது அனிருத்தா இருக்குமாத சார் அதான் கேட்குறேன் இல்லை இல்லை இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அனிருத்தா இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கு இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு வந்து சூப்பர் ஸ்டாரை வச்சு ஒரு படம் பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்கு ஏன்னா வந்து இன்னைக்கு நிறைய பேர் யங்ஸ்டர்ஸ் வந்து சூப்பர் ஸ்டாரை வச்சு படம் பண்ணுறாங்க கார்த்திக் சூப்ராஜ் நெல்சன் திலீப் குமார் நம்ம லோகேஷ் கனகராஜ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இப்போ இந்த காலகட்டத்தில் நம்மளும் ஒரு கமர்ஷியல் டைரக்டராக இருக்கும் நம்மளும் வந்து ரஜினி படம் ஒன்னு பண்ணனும் அப்படின்னு ஆசைப்படுறாரு ஸோ அதுக்கு வந்து எப்படி சொல்றது அனிருத் தூது போவார் அப்படின்னு நினைக்கிறாங்க ஏன்னா பல பேருக்கு வந்து அனிருத் தூது போவார் அனிருத் வந்து இப்ப லோகேஷ் கனகராஜன் எல்லாம் பார்த்தீங்கன்னா அனிருத் தான் தூது போனார் ரஜினி இந்த மாதிரி வந்து லோகேஷ் ஒரு கதை வச்சுருக்கார் தலைவரை கேட்குறீங்களா தலைவர் கேட்குறீங்களா அப்படின்னோன ரஜினி வந்து லோகேஷ் கதை கேட்டார் அப்படி தான் அந்த ப்ராஜெக்ட்டே டிசைன் பண்ணாங்க அப்படி தான் அந்த கூலி படமே தொடங்குச்சு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அனிருத்தோட ஒரு நல்ல ஒரு ராப் இருந்துச்சுன்னா அனிருத்தோட நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்பட்டுச்சுன்னா இவர் ஒரு கதையை அனிருத்தை சொல்லி இது நல்லா நல்லாருக்கு அப்படின்னா அனிருத் போய் தெரியாது ரஜினிகிட்ட சொல்லி நம்மளை கூப்பிட்டு கதை கேட்பாரு நமக்கு ஒரு அனி ரஜினி படம் வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி அனிருத் இந்த படத்துல பயன்படுத்த போறாரு ஸோ அனிருத் ஆதிக் அப்புறம் வந்து அஜித் காம்போ அப்படின்னா அதை அடிச்சு தூள் பத்திர மாதிரி தான் இருக்கும் நீங்கள் இப்படி ஒரு பக்கம் ஒரு பேச்சுருக்கு இன்னொரு பக்கம் வந்து அஜித்தோட சாய்ஸ் அனிருத் அப்படின்றாங்களே அந்த மாதிரி நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு இல்ல இல்ல அஜித்துமே சாய்ஸ் அனிருத் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது காரணம் என்னென்னா அனிருத் வந்து மியூசிக் நல்லா போகிறார் சூப்பராக போகிறார் இன்றைக்கி வந்து யங்ஸ்டர்ஸ் மத்தியில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஹீரோஸ் எல்லாம் அனிருத்த தான் தேடி போகிறாங்க ஏன் நம்ம ரஜினி கமல் விஜய் எல்லாருமே வந்து அனிருத்த தான் தேடி போடுறாங்க அப்படி இருக்கும்போது அஜித்தும் ஒரு சூப்பர் ஸ்டார் தானே அவரும் வந்து அனிருத் இருந்தால் படத்துக்கு ப்ரெசிடண்ட் நினைப்பார் ஸோ இது என்னென்னா ஒரு படம் வந்து அந்த படத்துக்குனுடைய வியாபாரம் பண்ணணும் அந்த படத்து ஒரு ஹைட் கிடைக்கணும் அப்படின்னா எல்லாமே வந்து நல்ல டெக்னீஷியன்ஸாக இருந்தால் தான் கிடைக்கும் ஒரு கூட்டணி நல்லா இருந்தால் வியாபாரம் நல்லா இருக்கும் காம்பினேஷனே வித்தியாசமாக இருக்கும் அஜித்துமே லைக் பண்ண தான் செய்வார் ஓகே சார் அவர் இப்போ வந்து துபாய்க்கெல்லாம் போனதுக்கு அப்புறமா அஜித் வந்து எல்லாருக்கும் தெரியற முகமாயிடுச்சார் இப்போ அதனால வந்து பாத்தீங்கன்னா நிறைய இன்டர்நேஷனல் சேனல்ஸ்லாம் அஜித் குமார் அப்படிங்கிற பேர் வந்துருச்சு படங்களுடைய பட்ஜெட்டும் அப்படிங்கிற மாதிரி நியூஸ்லாம் வருதே சார் பட்ஜெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பட்ஜெட்டில் பண்ண போகிறாங்க அஜித் வந்து என்ன முடிவு பண்ணிட்டாருன்னா பெரிய மிகப்பெரிய பட்ஜெட்டில் படங்கள் பண்ண பண்ணணும் ஹாலிவுட் படங்கள் மாதிரி வந்து படங்கள் பண்ணணுங்கிற முடிவுக்கு வந்துட்டார் அந்த மாதிரியான கதை தேர்வு தான் அஜித் வந்து பண்ணிட்டுருக்காரு ஸோ ஆதிக்கு அந்த வகையில் பார்த்திங்கன்னா நல்ல பிரம்மாண்டமாக எடுக்கக்கூடிய ஒரு இயக்குனராக இருக்கார் டெக்னிக்கலியாகவும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக எடுக்கக்கூடிய ஒரு இயக்குனராக இருக்கார் ஸோ அதனால் அஜித்து வந்து அடுத்தடுத்த படங்கள்லாம் வந்து ரொம்ப பிரம்மாண்டமான படங்கள் எடுக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்கார் அப்படிங்கிறது உண்மைதான் அது அதை நோக்கி தான் அஜித் பயணம் தொடருது எதுக்காக ஒருவேளை வந்து இந்த ஓடிடியில் வர்றதுனால அப்படி இருக்குமா சார் இல்லை இல்லை இப்போ ஓடிடியில் வந்து பொறு பொதுவாக என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ ஒரு தமிழ் படம் அப்படின்னா அதை வாங்கி எல்லா லாங்குவேஜ்லேயும் டப் பண்ணுறாங்க இப்போ கன்னடத்தில் டப் பண்ணுறாங்க ஹிந்தியில டப் பண்ணுறாங்க தெலுங்குல டப் பண்ணுறாங்க மலையாளத்தில் டப் பண்ணுறாங்க இன்னும் மட்டும் பல மொழிகள் இந்திய மொழிகளில் டப் பண்ணுறாங்க அப்படி இருக்கும்போது இன்றைக்கி வந்து ஒரு நடிகர் தமிழ் படத்தில் நடித்தா எல்லாம் வந்து தமிழில் மட்டும்தான் பார்ப்பாங்க தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் தெரிஞ்ச நடிகராக இருப்பார் இன்னைக்கு எல்லா நடிகருமே தமிழ் நடிகர்களே எடுத்துக்கங்களேன் உலகம் அளவுக்கு தெரியும் அளவுக்கு ஒரு நடிகர் மாறிட்டாங்க பக்கத்து ஸ்டேட்லேயும் இந்த படங்கள் வந்து வெளியாகுது பக்கத்து ஸ்டேட்லேயும் பெரிய மார்க்கெட் இருக்குது ஆந்திரா கர்நாடகா கேரளா வந்து பாலிவுட் எல்லாத்துலேயுமே பெரிய மார்க்கெட் இருக்குது அதனால் வந்து என்னன்னா ஒரு படம் டப்பாயி வந்தால் கூட அந்த அந்த படத்தை வந்து நிறைய பேர் வந்து சாட்டலைட் சேனல்டு ஓடிடி சேனல் எல்லாம் பார்க்கறதுனால டிஜிட்டலில் பார்க்கறதுனால எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு படமாக இருக்கணும் அதே நேரத்தில் ஒரு மாஸான ஒரு படமாக இருக்கும் குவாலிட்டியாக இருக்கணும் குவாலிட்டியாக இருக்கணும் அந்த கதையும் அந்த பிரம்மாண்டம் எல்லாமே எல்லாத்தையும் போய் ஒரு கதாநாயகனை போய் ரீச் பண்ண வைக்கும் அஜித்துங்கிற ஒரு நடிகரை வந்து எல்லாத்துட்டையும் ரீச் பண்ண வைக்கும் அப்படிங்கிற ஒரு எப்படி சொல்கிறது டபுள் எண்ணத்தில் தான் வந்து அஜித் வந்து அதை பண்ணியிருக்கார் ஓகே சார் அஜித் சார் வந்து பேக் டு பேக் ரெண்டு படம் பண்ண போகிறாரு இந்த மாதிரி ஒரு நிறைய அப்டேட்ஸ் எல்லாம் வந்துருச்சு இதெல்லாம் தாண்டி அஜித் சார் வந்து ரசிகர் மன்றத்தை கலைச்சதுக்கு இன்னொரு காரணமும் சொல்கிறாங்க அவங்க ரசிகர்கள்லாம் அஜித் சாரை பயன்படுத்தி நிறைய அரசியல் கட்சிகளில் போனது கூட அவர் விருப்பம் இல்லை அப்படின்லாம் சொல்லப்பட்டது அந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு யார் விருப்பமோ அவங்களுக்கு தான் நீங்கள் போடணும் இதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை இதுவும் ஒரு முக்கியமான காரணம் சார் இல்லை இல்லை அது கரெக்டு நியாயமான விஷயந்தான் அஜித்தோட ரசிகர்கள் ஆரம்பத்தில் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அஜித்துடைய படங்கள் வரும்போது கொண்டாடுறது பேனர் வைக்கிறது இதெல்லாம் போஸ்ட் ஓட்டுறது இதெல்லாம் மீறி என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அஜித்துக்கும் வந்து அரசியல் சாயம் பூச ஆரம்பிச்சிட்டாங்க அஜித் வந்து இந்த கட்சியை சேர்ந்தவர் அஜித்து இந்த கட்சியில் வந்து எலெக்ஷனில் நிற்க போகிறாரு அஜித் வந்து அடுத்து சீஃப் மினிஸ்டர் ஆக போகிறாரு அந்த மாதிரி நிறையா அரசியல் சாயம் பூச ஆரம்பிச்சிட்டாங்க இது வந்து அஜித்துக்கு சுத்தமாகவே பிடிக்கல அஜித்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அவர் வந்து நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா லைஃப் வந்து வேற மாதிரி டிசைன் பண்ணிட்டார் ஒரு நடிகர் அது வந்து ஒரு தொழில் குடும்பத்தில் வந்து அவர் தலைவர் குடும்பத்துக்கான ஸ்பேஸு அப்புறம் அதோட பேஷன் அது வந்து பணம் சம்பாரிச்சுட்டு நம்ம வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ரிட்டைர்மெண்ட் லைஃப் வரும்போது அந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து நம்மளோட பேஷனையும் வந்து முழுக்க கவனம் செலுத்தணும்னு அவர் வந்து போக ஆரம்பிச்சிட்டாரு அரசியலில் வர்றதுக்கு அஜித்துக்கு வந்து ஆரம்பத்துலேருந்தே ஈடுபாடு இல்லை முதல்லேருந்தே அஜித்தோடைய என்னென்னா என்ன என்னென்னா நம்மளுடைய ரசிகர்கள் அவங்க வந்து நமக்காண்டி வேலை பார்க்குறதே நமக்கு பிடிக்கல அப்படிங்கிறத சொல்லிட்டு வராரு அவங்களுடைய வாழ்க்கையை பார்க்கணும் அப்படிங்கறத சொல்லிட்டு வராரு அப்படி இருக்கிற ஒருத்தர் வந்து அந்த ரசிகர்களை வந்து தொண்டர்களா மாற்றி வெறித்தனமா வந்து இவரை ஃபாலோ பண்ண வச்சு அதை வந்து இவர் வந்து எப்படி சொல்றது பயன்படுத்தி வந்து எலெக்ஷன்ல நிற்கிறேன் அரசியலுக்கு வரேன் சொல்லி அதை ஓட்டா மாத்தி ஜெயிக்கிறதிலெல்லாம் அஜித் விருப்பமே இல்லை அஜித்துக்கு அரசியலில் விருப்பமே இல்லை இன்னும் கூட வெளிப்படையாக சொல்லணும்னா ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா அஜித்தை கூப்பிட்டதாகவும் நீங்க வந்து இந்த ஏடிஎம்கே கட்சிக்கு எனக்கு அப்புறம் நீங்க தலைமை தாங்குங்க இந்த கட்சியை நீங்க நடத்துங்கன்னு சொல்ல சொன்னதாகவும் ஒரு தகவல் இருக்கு ஸோ இப்படிலாம் இருக்கு இருக்கிற தகவல் கூட அஜித் வந்து மறுத்துட்டார் அப்படின்னு சொல்றாங்க இல்லம்மா எனக்கு அரசியல் ஆர்வம் இல்லை அப்படின்னு சொல்லி மறுத்துட்டதாகவும் ஒரு தகவல் இருக்கு ஸோ மொத்தத்தில் அஜித்துக்கு ஆரம்பத்திலேருந்தே வந்து அரசியல் ஆர்வம் இல்லாமல் இருந்துச்சு ஆனால் ரசிகர்கள் வந்து அரசியல் பண்ணணும் அஜித்னு எண்ணங்கள் இருந்ததுனால ஸோ மொத்தத்தில் இது எதுவுமே வேண்டாம் அப்படிங்கிறதுனால தான் அஜித் வந்து டோட்டலாகவே ரசிகர் மன்றத்தை கலைச்சிட்டார் இதுவும் ஒரு காரணம் தான் இறுதியாக ஒரு கேள்வி சார் அஜித் சார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சில விஷயங்களுக்கு எல்லாம் மாட்டேன்றாரு ப்ரெஸ் மீட்டுக்கு வர மாட்டேன்றாரு சில ஆடியோ வர மாட்டேன்றாரு அதுக்கு வந்து இன்னொரு காரணமும் சொல்லப்படுது அஜித் வந்து என்ன கேள்வி கேட்டாலும் இருக்கிறத இருக்கிற மாதிரியே பேசிடுவாரு அதனால வந்து பாத்தீங்கன்னா அது நம்மளுக்கு செட் ஆகாது தான் வேண்டாம் சொல்லிட்டாங்க ஏன்னா அது சில நேரங்களில் விமர்சனங்களாக கூட மாறிடும் உங்களுக்கு தெரியும் கேள்வி எப்படி கேட்பாங்கன்னு சம்மந்தமே இல்லாத ஒரு கேள்வி எடுத்து விட்டுடுவாங்க தான் அவர் வந்து பொது இடங்களில் வந்து பேசுறது ரிப்ளை கொடுக்குறதா கம்மி பண்ணிட்டாரு ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா அஜித் நடிக்க வந்தப்ப ஊடகங்கள் கேட்குற கேள்விக்கெல்லாம் வந்து அஜித் மனசில் என்ன படுதோ அதை பளிச்சு பளிச்சுன்னு சொல்லிடுவார் இது வந்து நிறைய பேர் மனசை புண்படுத்துகிற மாதிரி இருந்துச்சு நிறைய பேர் வந்து என்ன அஜித் இப்படி பேசிட்டு இருக்காரு அஜித் ஏன் இப்படி பேசுறாரு இப்படியான விமர்சனங்கள்லாம் ஆரம்ப காலகட்டத்தில் வந்துச்சு ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கலைஞர் முதலமைச்சராக இருந்தார் அன்றைய காலகட்டத்தில் அப்போ வந்து ஒரு விழாவில் வந்து அஜித் வந்து வர சொல்லியிருந்தாங்க அந்த மேடையில் கலைஞர் ஆதித்யா முதலமைச்சராக இருக்கிற அந்த மேடையிலே பார்த்தீங்கன்னா அஜித் தைரியமாக பேசினார் எங்களை வந்து வலுக்கட்டாயமாக வந்து இந்த விழா கூப்பிட்டு வந்தாங்க வலுக்கட்டாயமாக எங்களை விழா வர வச்சாங்கன்னு பேசிட்டாரு அன்னைக்கு அது வந்து பெரிய சர்ச்சையாச்சு அதுக்கப்புறம் வந்து ரஜினி வந்து கூப்பிட்டு அஜித்தை கூப்பிட்டு இல்லை இல்லை நீங்கள் பேசுனது தப்பு அது வந்து ஒரு பெரிய முதலமைச்சர் மூத்த தலைவர் அப்படி பேசியிருக்க கூடாது உங்களுக்கு உண்மையிலுமே விருப்பம் இல்லாமல் இருந்திருக்கலாம் வரது பிடிக்காம இருந்திருக்கலாம் ஆனால் கூட இந்த மேடையில் நீங்கள் அப்படி பேசியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கலைஞர் ஐயா வந்து அஜித்தை சந்திக்க வச்சு ரஜினி ஏற்பாடு பண்ணி அந்த சமாதானப்படுத்தினார் அப்படிங்கிற ஒரு செய்திகள்லாம் கூட உண்டு இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரஜினி வந்து அஜித் மேலே பெரிய அக்கறை எடுத்துக்கிறார் ரஜி அஜித் அப்படின்னா ரஜினிக்கு எப்போவுமே ஒரு அக்கறை இருக்குது ஸோ ரஜினி வந்து அஜித்தை கூப்பிட்டு ஒரு தடவை அட்வைஸ் பண்ணியிருக்காரு என்னென்னா அஜித் இந்த ஊடகங்களை வந்து பெருசாக நீங்கள் வந்து சந்திக்கிறத குறைச்சிக்கங்க காரணம் என்னென்னா நீங்கள் வந்து வாய்க்கு வந்ததை பேசுகிறீங்க நினச்சதை பேசுகிறீங்க மனசில் பட்டதை பேசுகிறீங்க ஆனால் அது வந்து தப்பாக பேச பேச ஆரம்பிச்சிருவாங்க அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் மெச்சூர்டாக கொஞ்சம் பக்குவமாக சில சில விஷயங்களை தவிர்த்துக்கிட்டு நீங்கள் வந்து இருக்கிறதான் நல்லது அப்படிங்கிற ஒரு அறிவுரை வந்து ரஜினி கொடுத்தாரு இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதே சந்திப்பில் ரஜினி ரஜினி அஜித் கேட்டார் இப்போ அடுத்தடுத்து என்ன படங்கள் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்கும்போது அஜித் வந்து ஒரு ஒரு லைன் அப் சொல்லியிருக்காரு அப்போ ரஜினி தான் சொல்லியிருக்காரு நான் நடித்த பில்லா படம் பார்த்துருக்கீங்களான்னு கேட்டிருக்காரு பார்த்துருக்கேன் சார் அந்த படத்தை நீங்கள் வந்து ரீமேக் வாங்குங்க அந்த பாலாஜி ப்ரொடக்ஷன்ஸ் தான் அது பண்ணாங்க நடிகர் பாலாஜி அவங்ககிட்ட நான் உங்களுக்கு அந்த ரைட்ஸை தர சொல்கிறேன் ரைட்ஸை வாங்கி பில்லா கேரக்டரில் நான் நடித்த கேரக்டரில் அடிங்க உங்களுக்கு பெரிய ஒரு லைஃப் கிடைக்கும் இருக்கும் நிச்சயமாக அது உங்களுக்கு ஒரு சூட்டபுளான படமாக இருக்கும் அந்த கேரக்டருக்கு நீங்கள் ஆக்டாக இருப்பீங்க அதை நடிங்க அப்படின்னு சொல்லி ரஜினி தான் அட்வைஸ் பண்ணார் ரஜினி அட்வைஸ் கேட்டு தான் வந்து அஜித் வந்து பில்லா வந்து படத்தில் அதாவது வந்து அஜித் நடித்த பில்லா படத்தில் நடித்தார் ஸோ ஆரம்பத்துலேருந்தே ரஜினிக்கு வந்து அஜித் மேலே ஒரு அன்பு இருக்கிறதுனால அன்பு ரஜினியுமே பார்த்தீங்கன்னா சில அறிவுரைகளை வந்து அஜித்துக்கு வழங்கினார் ஸோ அவுட் ஸ்போக்கன் அதாவது வந்து வெளிப்படையாக பேசுகிறது தப்பாக இருக்குது அப்படிங்கிறதுனால ஊடகங்களை தவிர்க்க ஆரம்பித்தார் வெளிப்படையாக பேசுகிறது தவிர்க்க ஆரம்பித்தார் நிறைய மேடைகள் விழாக்கள் கட்சிகள் எல்லாத்தையுமே தவிர்க்க ஆரம்பிச்சார் ஸோ இதுதான் முக்கியமான ரீசன் தவிர வேறு எதுவுமே கிடையாது யார் ஏன்னா நம்ம ஏதாவது ஒன்று மனசில் இருக்கிற சொல்ல போய் அதை வந்து வேறு மாதிரி எழுதிடுவாங்களே நிறைய இடத்துல நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க ஆனால் எழுதுந்து வேறு மாதிரி இருக்கும் அதனால தான் இதை அவர் அவாய்ட் பண்ணிட்டார் தவிர மற்றபடி தனிப்பட்ட முறையில் வேறு எதுவுமே கிடையாது ஓகே சார் பல விஷயங்களை ஷேர் பண்ணிட்டீங்க ஸோ வெகு விரைவில் அஜித் இதுமாரி நிறைய பேர்கிட்ட பேசுகிற இந்த மாற்றங்கள்லாம் பார்க்கும்போதோ அஜித் விரைவில் ரசிகர்களையும் சந்திப்பார் நம்ம எதிர்பார்க்கலாம் நன்றி சார் நன்றி